அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க வெட்டிவேர். இன்னைக்கு ஒரே ஒரு க்ரோ பேக்ல இருந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, அடியில இப்படிதான் இருக்குங்க. அதாவது இலைகள் பெருசு பெருசா இருக்கும். அந்த இலைகள் எல்லாம் கட் பண்ணிட்டு இப்படி எடுக்கணுங்க. எடுத்துட்டு அதுல இருந்து நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்து அலசி எடுத்துக்கணுங்க. இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. ஆனா வந்து தொட்டி அப்படியே கவித்துட்டு எடுக்கலாங்க. வெட்டிவேர் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. தெய்வீக மூலிகை அப்படின்னு சொல்லலாங்க. மிகுந்த ஒரு சத்து வாய்ந்த மூலிகைங்க. இப்ப வீட்டு வாசல்ல திருஷ்டி படக்கூடாதுன்னா இல்ல கொஞ்சம் எடுத்து அப்படி கட்டி வச்சா போதுங்க. அதே மாதிரி வெள்ளை துணியில கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில போட்டு வச்சா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. நல்ல குளிர்ச்சிங்க. அது வெயில் காலத்துல எல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் இது கொடுக்குங்க. நான் வந்து மாலை கட்டி சாமிக்கு கூட போடுவேங்க. இப்ப சில பைப்புல கூட இதை வந்து இதை இப்ப கட் பண்ணி எடுத்துட்டு இதை இப்படி கொண்டு போய் ஊனி வச்சாலே அது வந்துருங்க. பைப்ல கூட பெரிய சைஸ் பைப்ல வச்சு வளர்க்குறாங்க. இப்போ வந்து இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கு வேறு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு 6 மாசத்துல மேல வந்து பூ எடுத்துருங்க. அந்த இலைகள்ல அப்படியே நல்லா வந்து கதிர் மாதிரி வருங்க. அப்படியே நம்ம அதை அறுவடை பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.